அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு அதிரடி செய்தி, ஸ்பீட் நியூஸ் என்று சொல்லலாம். அஹ், தூத்துக்குடி நேசரத் டயசிஸில் லே செயலாளராக அஹ், ப பணிபுரிந்த அஹ், கிப்சன், நிகர் பிரின்ஸ் கிப்சன் பதவிக்காலம் நிறைவடைந்து விட்டது. அவர் அதை எக்ஸ்டென்ஷன் பண்ணுவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இன்றைய தினம் அந்த வழக்கு அஹ், விசாரணைக்கு வந்து அஹ், நீதிபதி அவர்கள் அஹ், உத்தரவு கொடுத்து விட்டார்கள். உங்களுடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. இனி வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர், அது நம்மளுடைய சிஎஸ்ஐடிஏ டிடிடிஏக்குரிய அட்மினிஸ்ட்ரேட்டர் சென்னையில் இருக்காங்க. அவர்கள் அஹ், நிர்வாகத்திற்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியை ஏற்படுத்துவார்கள். அஹ், அதே போல அஹ், ஊழியங்களை பார்ப்பதற்கு, அதாவது பேராயர் இல்லாதனால அஹ், நேச இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சிஎஸ்ஐ பேராயர் செல்லையா அவர்கள் அஹ், திருமண்டலத்தை, திருச்சபைக்குரிய காரியங்களை நிர்வகிப்பார் என்று தீர்ப்பு சுட சுட கொடுத்து விட்டார்கள். ஆகவே எஸ்டிகே ராஜனும் தலை தூக்க முடியாது, D S F அணியினரும் தலை தூக்க முடியாது. அஹ் இப்பொழுது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியை அஹ், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அட்மினிஸ்ட்ரேட்டராய் நமக்கு கொடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் நியமிப்பார்கள். அஹ், ஆகவே அடுத்த எலெக்ஷன், அந்த சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள ஸ்டே வெக்கேட் ஆகி அடுத்தாப்புல நம்ம ஒவ்வொரு தூத்துக்குடி நேசரத்துக்கு ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜி, திருநெல்வேலிக்கு ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜி எல்லாம் போட்டு தேர்தல் நடந்து அதற்கு பிறகுதான் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க முடியும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. ஆகவே அதற்காக தான் இவ்வளவு அவசரப்பட்டு ரெண்டு நாலு பில்லர் இருக்கும் பொழுதே அவருடைய பெயர், நிகர் பிரின்ஸ் கிப்சனுடைய பெயர் அந்த கல்வெட்டிலே வர வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார்கள்? அஹ், தூத்துக்குடியில் ஏற்கனவே ஓய்வு பெற்ற பேராயெல்லாம் கூப்பிட்டு அவர் பெயர் அந்த கல்வெட்டில் ஏற்றாமல் நிகர் பிரின்ஸ் கிப்சனுடைய பெயரை வைத்து அஹ், பிரேமுடைய பெயரையும் போட்டு என்ன பண்ணிட்டாங்க? அவசரமாக அஹ், ஒரு கட்டடத்தை கட்டியே முடிக்கவில்லை, அதற்கு திறப்புவிழா வைத்தார்கள். எதற்காக? இந்த பெயர் வருவதற்காக. எதையும் இந்த பூமியிலிருந்து நாம் தூக்கி கொண்டு போக போவதில்லை. ஆகவே வ- வெறுமனே இந்த உலகத்திற்கு வந்தோம், நிர்வாணியாய் இந்த உலகத்திற்கு வந்தோம், நிர்வாணியாய் தான் போக போகிறோம். இந்த கல்வெட்டில் பெயர் வந்ததுனால பெரிய சாதனை இல்லை. ஆனால் தேசத்துக்காக, திருச்சபைக்காக போராடி திருச்சபை மீட்டால் தான் அது வரலாறு. இன்னைக்கு ரேனியஸ் ஐயருடைய பெயர் இன்றைக்கும் புகழ் பெற்றுக் கொண்டிருக்கு. ஜி யு போப்புடைய பெயர் அஹ், இன்றைக்கும் புகழ் பெற்றுக் கொண்டிருக்கிறது, கல்வெட்டில் போட்டதுனால அல்ல. ஆகவே தூத்துக்குடி திருமண்டலத்தில் உள்ள, நேசரத் திருமண்டலத்தில் உள்ள எல்லா நிர்வாகிகளும், பழைய ex D C members, executive members மற்றும் குருவானவர்கள் எல்லாரும் அஹ், சந்தோஷமாக இருங்க. நீங்கள் ஜெபியுங்கள். அஹ், நல்ல ஒரு லே செக்ரட்டரியையும் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அஹ், நல்ல ஒரு எந்த பாலிடிக்ஸிலும் ஈடுபடாத நல்ல ஒரு குருவானவரை பேராயராக நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். நாம் எல்லாம் அந்த நேரத்தில் ஒன்றாய் செயல்படுவோம். ஆன்மீக அணியோடு நீங்கள் இணைந்து செயல்பட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாரம்பரியமாக இரண்டு குடும்பத்தாரும் ஒரே குடும்பம்தான், ஒரே குளத்தில் ஊறிய ஒரே குளத்தில் ஊறிய மட்டை தான். ஆகவே இவர்களை விட்டுவிட்டு ஒரு நல்லதொரு லே செயலாளரை, பண ஆசை இல்லாத, பெண் ஆசை இல்லாத, பொருளாசை இல்லாத ஒரு அருமையான ஒரு லே செயலாளரை நாம் தேர்ந்தெடுப்போம். கிளர்ஜி செக்ரட்டரி மற்றும் வைஸ் சேர்மன், பிஷப் எல்லாரையும் அருமையானவர்களை நாம் தேர்ந்தெடுப்போம். என்னோடு கூட நீங்கள் சேர்ந்து கை கொடுக்கும்படி உங்கள் அன்போடு அழைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless.